ஏ மாப்பிள்ளை, இந்த பொண்ணு சரியில்லை. ஏ மாப்பிள்ளை, இந்த பொண்ணு சரியில்லை. கண்டவனோட ஜோடி பொண்ணு சுத்துறா, நல்லா இருக்கிறா வாலிபண்ண கெடுக்கிறா கெடுக்கிறா.
சண்டபர சண்டபர 46 சித்தர் சித்தர் சுப்பிரதர் சித்தர் வேத்யாக அனைவரும் இந்த வித்தியை ஆண்டு வரக்கூடிய இரண்டா சுரன்றால் கை கட்டி வாய்ப்பத்தி என் கோபத்தாற்றலாக
கருவா பையா,
கருவாப்பையா கருவாப்பையா.
கருவா பையா, கருவா பையா, கருவா பையா, கருவா பையா, நீ சூத்து முன்னேந்திர தேவடியா பையா. தாலி அறுக்கும் ஆள் மேல அடிக்காத.
ஏய்
முதல் சொல்ல வந்தேன். என்னடா பையன் உனக்கு ஆம்பளை கோவம் வச்சா? ஓட்டில வீர கண்ட ஏய் வலிக்குது.
ஏய் வளைத்தோட கோப்பிட்டவன ஏடா காலதாமதம் சொல்றா.
ஆஜராக வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். ஐயா எதுமா கேக்குறேன் என் பருப்பு
யாரா கொஞ்சம் கணிச்சிடு.
இல்ல ஐயா சாணி
நான் மாச்சாரி வாரி போய் குப்பிட முடியும்.
எது சொன்னா சூத்த புடிச்சுக்கிறியா?
ஏய் சோச்சாம்
ஐயா வர ஒரு சின்ன பையன் மூத்திரம் பையன் தெரியுமாவா?
எம்மாத்திரமா இல்லை, எம்மாத்திரம்
எம்மாத்திரம் பையன் என்ன பார்த்து கேள்வி கேக்குறாங்க.
வேண்டாம். உன்னை விட சின்ன பையன் உன்னை பார்த்த கேள்வி கேட்டான்.
ஆமா, அதுக்கு விடையா தெரியாம நான் தேய்ச்சி நின்னேன்.
விட கேள்வி
அந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
என்ன இந்த திகைத்துக் கொண்டிருந்தான்.
திகைச்சு நின்னேன், வாயில பூல மாட்டேங்குது.
இதான் சொல்ல நொய மாட்டேங்குது. நொனா இலை.
ஏய், முறக்கையில வாயில் வரவில்லை.
இல்ல வாயில வரலையா ஐயா? அந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க தான் அந்த கேள்விக்கு விடைய சொல்லணும்.
கேள்வி, கேள்விக்கு பதில் அதுல சொல்றான்.
அதுலயே இருக்கணும் எல்லாமே. மொத்தம் வந்து 29 மா வரணுமா? 29 மா.
29 மா.
அதுக்கான விடையும் பொருள் அதுல அடங்கி இருக்கணும்.
அது எப்படா கேள்வி விடையும் பதில் அதுல ஒண்ணா இருக்கும்?
அதுல தான் கலந்து இருக்கணுமா? அதுக்கு நான் தான் உங்ககிட்ட கேட்கணும், நான் சொல்லிட்டு வந்துக்கிறேன் பாரு. நீங்க சொல்லிட்டேன்.
சொல்றேன்.
உங்க வீட்டு எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நானு என் மனைவி, நான் என் மனைவி ரெண்டு பேரு.
எத்தனை பேரா சொன்னாலும் அது உண்மை உண்மை தெரிஞ்சிச்சு போலுக்குது.
கதைக்கு வாடா, இந்த ஊருக்கே தந்த என்னை பத்தி வாடா.
அப்படியா?
நீ சொன்னாதான் தெரிய போதா?
இல்ல ரெண்டு பேரும் சொல்றியா, அதான் சந்தேகமாகுது.
டேய்
கணக்குல இடிக்கிற அப்படிங்குதுடா.
யாராமா?
அது வெளியே வச்சு சொன்னா வீடு.
கணக்குல குறையுது.
தப்பு போட போட்டையா. நீங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்க.
கணவன் மனைவி ரெண்டு பேர்.
எவ்வளவு அரிசி போட்டா பத்தும்?
எங்க ரெண்டு பேருக்கு ஒரு கையச்சு போட்டா பத்தும்.
சத்தியமா ஒரு மனுஷா சொல்லிட்டு சொல்லு, கையரிசி பத்துமா?
சத்தியமா? ஆமாண்டா, பத்துமா?
சாப்பாடுல பாக்குற வந்து வருது, வாங்கிட்டு வந்து வேற வச்சுக்கிறீங்க.
அதுக்கு தான் துண்ண போறீங்க. அப்புறம் தான்
நான் தான் சித்தாம்பரா ஜிலேபி வாங்க.
யாரா ஜிலேபி வாயா? முதல்ல வாயா.
நீ சிரிக்கவே சிரிக்காத, நீ சிரிச்சா என் சூத்து வாயெல்லாம் எரியுது.
ஏ கார திட்டமா சாப்பிடணும்டா.
போட்டு வச்சுருக்காங்க. நானா போனத நானா வந்து காத்து கொட்டுறேன்.
என்ன பண்ணுவ?
ஐயா சத்தியமா மஞ்சள் சொல்லு சொல்லு.
தினமும் கோழி கறியா துண்ணா என்னது?
நீ அவங்க என் ஜாமா
யார் சாமா? எத்தனை சாமானா இல்லாட்டு போனா ஏவா?
ஏஜமா எங்க போனா சாப்பாடு நீ உனக்கு தானே போறான்.
ஆமா,
இது வரைக்கும் கோழிக்கறி நான் துண்ணு சத்தியமான்னு சொல்லு.
இங்க துண்ண மாட்டேற, கப்பல் வாங்கி உள்ள வச்சு துண்டுற.
எங்க தான் சரி கோழிக்கறி தொட்டு நீ என்ன சொல்ல சொல்லு.
சர்ரா தொடல.
அப்படி புடிச்சுக்கணும் சுத்த சீக்கிரமா புடிச்சு. கால அவங்களும் தெரிஞ்சு கூட
யாரா
நீங்களா உட்காருங்க, நான் கேட்கணும்னா.
யாரே?
அதான் எஜமா.
காவல்காரன் நாய்
சரி, நான் என்ன பண்ணா?
கொலைக்கும்.
முனிருக்கு மாட்டி போறது வாய் வச்சுங்க.
சொல்றா
ஐயா கையச்சு பத்துன்ற விருந்தாளி ரெண்டு பேர் சேர்ந்து வந்தா அந்த கையரிசி பத்துமா?
பத்துடா.
விருந்தடி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பத்தாது.
இல்லப்பா பத்துமா?
ஏய் போட்டது நாங்க ரெண்டு பேருக்கு.
பத்தாது.
விருந்தாளி வந்தா பத்தாதே.
ஐயோ பத்துமா?
பத்தாதுடா, பத்தாதுடா.
பத்துமா? நான் கறக்க பத்துமா?
ஓ பத்துமா?
ஐயோ பத்துமா அடியா வச்சு மறுபடியும் ஒரு பக்கம்.
10. 10 1 2 3 4 5 6 10மா.
பத்துமா
29 மேல 10மா வந்துக்குது.
எங்க வந்துச்சா?
எங்க வந்துச்சா? 10மா வந்து இருக்குது.
சரி, 19மா.
மீதி 19 மாக்குது.
ஏ
என் வீட்ட பூனை உன் வீட்ட எலி.
உங்கள்கிட்ட பூனை ஏன் விட்ட?
என் வீட்ட பூனை எலி.
ஏ
இந்த பூனை வந்து அந்த எலிய பிடிக்கும். 5மா.
எங்க போகுது கையு?
ஒரு பாவனா இல்ல 5மா.
பாவனாங்க தான் இருக்குமா? ஏய், ஒரு பூனையானது இலையை எப்படி அஞ்சாத்ரா அஞ்சாத்ரா அஞ்சாத்ரா.
5மா 5மா இல்ல குஞ்சுமா. 1 2 3 4 5. அதுவே 1 2 5மா.
ஓ அஞ்சுமா அஞ்சுமா
5மா. மொத்தம் ஒன்னா 15மா.
அது எப்படி?
15மா.
ஏப்பா
இப்போ ஆமா, முதல்ல 10மா வந்தாளா?
எங்க வரா? ஒரு நாளைக்கு போகிறாங்க.
10மா இல்ல 10மா வந்தாளா? இப்ப 5மா, மொத்தம் 15மா.
15மா. ஐயா, ஒரு சின்ன பையன் தென்னை மரத்தில் தேன் கட்டியிருந்தா அந்த தேன் இந்த சின்ன பையனுக்கு 8மா.
ஆ ஆ வேண்டா, குழந்தை போய் தென்னை மரத்தில் தேன் கட்டிருந்தா எப்படா எட்டோ? எட்டாதுரா எட்டாதுரா
8மா 8மா.
எட்டாதுரான்ற
தாலி அறக்க அச்சு வாயில போட்டுறாண்டி அம்மா. 8மா.
எட்டாதுரா.
பேசாம வா, நான் பாலந்தில போடலாம் முடியுது.
எதுக்கு ஏண்டா குழந்தை தென்னை மரத்தில் தேன் கட்டியிருந்தா அந்த குழந்தை எட்டுமா?
பின்னா இல்ல ஆமா 8மா 8மா.
ரோஜால் தான் இருந்தார். ஆமாம், பாலந்தர் ஸ்ரீதர் ரோஜால் தான் இருந்தார்.
ஒன்னு ரெண்டு வார்த்தையில 8மா.
தெரியல.
ஓ எட்டுமா?
அதே தான். மத்திய ஒன்னா 23மா வந்துச்சா? இன்னும் 6மா எப்படி சொல்றதுன்னு தெரியல.
சொல்றா, வாயில் தான் சொல்லணும்.
பின்ன சூத்தார சொல்லுவாங்க.
குரலை பார்த்து
அப்படி கூட சொல்லுவாங்களா?
இல்ல அடித்த பார்த்தாலே பயமா இருக்குது.
தனியாக ஒரு கம்பெனி போட்டு ஓனராக இருந்து விட்டான்.
மாடார போட்டு வச்சுக்கிறோம்.
ஏய்
தன்னை முன்ன குடி.
சும்மா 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 பார்க்கலாம், காரி துப்புவாங்க. அப்புறம் காரி துப்புவாங்க.
பாக்குறங்களா எப்படா முய்வாங்க? என்ன வீடு கொடுக்குற?
கணேஷ் பீடி
ஒரே நாத்தடிக்கிறான்.
நீ தான் அங்க பிடிச்சிட்டு குப்பு குப்புன்னு நானா பிடிச்சிக்கிறான்.
ஏய்,
இல்ல ஒரு கதைக்கு ஒரு பேச்சுக்காக.
கதைக்கு ஒரு வார்த்தை பேச்சு.
ஆயுதுமா? ஆமா, அடிக்கலாம் கூடாது.
தெளிவா இருந்தா அடிக்க மாட்டேன், எல்லாம் இடம் தெரியாத விய்யும்.
தெளிவா தான் இருக்கும். இல்ல தெளிவா தான் சொல்லுவேன்.
சரி,
எதுமா உன் பொண்டாட்டி தேவடியா?
ஆ, இதே போனாளா?
யாரும் பொண்டாட்டி எப்படியா?
ஓ கதைக்கு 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 கதை ஒண்ணு ஆறுமா வரணுமா இல்லையா?
ஏய், ஆறம்மா வரணும்னா அதுக்கு என் பொண்டாட்டி.
கதைக்கு ஜாமா ஜாமா ஆச்சுங்கிறா.
சரி, உதாரணம்
கதைக்கு
சரி, எப்படி?
ஏன் பொண்டாட்டி பத்தினி.
இது எப்படிடா இது?
உன் பொண்டாட்டி
பத்தினி பத்தினி தேவடியா.
ஓ பொண்டாட்டி
உன் பொண்டாட்டி பத்தினி, என் பொண்டாட்டி தேவடியாடா?
ஐயோ இல்ல கதைங்க ஐயா.
இது எந்த வகையில நியாயம் தெரியுது?
கதை எப்படின்னா வரும், இல்ல கதை வராது. கதை இல்ல வர யாருமா வரவே வராது.
ஏய், என் பொண்டாட்டி தேவடியால இருந்து என் பொண்டாட்டி பத்தினியா இருக்கக்கூடாதா?
ஆமா வராது. கதை வராது, யாருமா வராது.
சரி விட்டா, உன் பொண்டாட்டி பத்தினி, என் பொண்டாட்டி தேவடியா.
ஏன் பொண்டாட்டி பத்தினி
ஐயோ ஐயோ,
சொல்லலாமா? உன் பொண்டாட்டி சொல்லலாமா?
டேய், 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 வா, பாத்துக்கடாடா, பாத்துக்கடா.
பச்சை புள்ள நாளே அடி வாங்கிட்டு இருக்குதா? ஒரு நாளடி வாங்கட்டுமே.
துணி இருந்தா துணியாவது கிடைக்காதப்பா.
மூட்டா நல்லா போட்டு கால் மேலையா என்ன ராடு சொல்லிக்கிறான்.
ராஜா,
உனக்கு கால் ஆமா கால் மேல அடி சொல்றது. எத்தனை வருஷமா நான் அடி வாங்கிக்கிறேன். அங்க இங்க அடி அடி அடித்தான்.
என்ன பண்றது உன் நேரம்?
என் நேரம் நம்ம நேரம் விடு காட்டும் ஐயா.
ஏண்டா சாப்பாடா தர்றாங்க?
அதெல்லாம் ஒரு கதையில அடிக்கூடாதா? ரெண்டு வாரம் ஒண்ணுக்கே முட்டின்னு முட்டின்னு வருது. தண்ணி கண்ணுல
அப்படி சொல்லு. முட்டிக்கணும் முட்டிக்கணும் இங்க ஒருத்தன் காமிக்கிறான்.
தண்ணி ஐயா.
கண்ணுல தண்ணி.
அதனால உன் பொண்டாட்டி தேவடியா வந்து கம்முந்தானே நீயே கிளப்பி விட போலுக்குதா. என் பொண்டாட்டிய பார்த்து தேவடியான்னு சொன்னா அவ மனசு ஆறுமா?
வேண்டாம். ஒரு பத்தினி பெண்ணை பார்த்து தேவடியான்னு சொன்னா எப்படா ஆறும்?
ஆறுமா? ஆறுமா?
ஆறாதுரா.
ஆறுமா?
ஏய், பத்தினி பெண்ணை பார்த்து சொன்னா ஆறாதுரா.
ஐயோ கத்தி கத்தி நாக்கு வண்டி போச்சு.
ஆறு.
ஆறுமா?
ஏய், ஆறாதுரா.
ஆறுமா?
ஓ, ஆறுமா?
மத்த கொண்டா 29மா.
29 ஆகுது. என் பொண்டாட்டி தேவடியா, உன் பொண்டாட்டி பத்தினா புளியாமயமா உளுத்துல, புளியாமயமா உளுத்தல்ல.
பிள்ளையாம குடிக்க நிக்கிறேன். பயத்தை சாப்பிட்டு கொட்டை குடு.
ஏய், அதுக்குதாண்டா வந்துக்கிறோம். யார சொல்ற?
தப்பா தடா பெருமா சமாதான் உங்களை பொண்ணு அவன் சொன்ன உன் சொல்ல ஐயா.
யாரம்மா?
ஆகட்டும்.
அப்ப கூட போய் ஓ பொண்டாட்டி.
கம்மில் பயமா
பத்துமா ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்புமா? அந்த பத்துமா ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்புமா?
ஐஸ் வாங்கி கொடுத்தா சப்பம் என்ன பண்ணுவாங்க?
என் மண்ணு துண்டுது.
யாரா பல்லு சத்தியா புண்டா பையா? அது காசு
அந்த சந்தேகத்துக்கு போனாரு கேட்டுட்டான்.
என்னத்தா?
3 நாள்.
நீயாவது அவசியம்.
ஐஸ்ரா.
மழையா?
போடா தனியா.
டேய், யாரா
ஏய், அண்ணா பாக்கலாம்.
அடி அடி.
பாத்தீங்க?
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ஏ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே மாமனாருக்கு ரத்த கொதிப்பு பிபர் வந்தா குடி சிறப்பு முச்சக்கல்ல முட்டை கல்ல பருப்பு மைக்க பொடி மவன செருப்பாலடி மைக்க பொடி மவன செருப்பாலடி ஏ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த.
ஏய், என்ன ஆச்சு?
என் ஹார்ட்ல ரத்த கொதிப்பு வந்துருச்சு.
ஏய், ஆட்டுக்கு நாய் தானே இருக்க, கீழே போச்சு.
அதான்டா, அவன் அடிச்ச அடியில ஹார்ட்ல இறங்கி போச்சுடா.
ஆ.
இறங்குடா உனக்கு.
அடி பார்க்கலாம், இப்ப அடி பார்க்கலாம்.
என்ன?
ஏய் ஐயா, சந்தமல
ஏய், அந்தவர்கள் கண்டவர சொந்தவர்கள் கட்டோர் கிரகங்கள்
ஏய்
கதிகலங்க தேவர்கள்.
30 கோடி தேவர்கள் 46 சித்தர் என்ன எம்பெருமான் சித்தர்.
ஏய் ஏய் ஏய், விடாத, போடு, அமுக்கு, புடி, எடு.
அடிக்கிற மாதிரியா?
என்னடா இது?
என்ன தெரியல, சொன்னாலும் அடிக்கிறானா. ஐஸ்
நான் சோழ கொல்ல குருவியா ஓட்டுக்கிறேன்.
மஞ்சள் மாதிரி ஐயா.
அண்ணன் தம்பி அவர்கள் யாரு?
ஆ ஏய், எப்படி?
ஏழு உலகம் எப்படி?
ஏய் ஆ ஆமா ஏய் பாத்தாலே.
அதிலே இதலே சதலை சதலை பாதாளம்.
போய் ஆயிரத்தி இல்லாத மொத்த பேர் கொண்டாந்து குடிப்பா.
யாரு சொன்னது? எங்க ஆத்தா எங்க சித்தா தலைங்க ஏண்டா வரோம்?
மொத்த பேரு காலில் கட்டிட்டு தான் நீ கஷ்டப்பட்டு.
வந்து ஆண்டமா
டேய், அப்படி எனக்கு நிகர் இந்திய மலை ஆண்டு வரக்கூடிய வெங்கடா சுரண்டா எனக்கு நிகர் உண்டா?
ஏய், உலகத்திலும் நீங்கள் யாருன்னு? ஏய், ஏய், என்னதுடாப்பா? என்ன தீபியா?
உண்டோ உண்டோ உண்டோ
குண்டு ஏய், போயிட்டு போகுதுடா அப்புறம்.
உண்டோ இல்ல ரெண்டு குண்டோ?
ஏய்,
யாரும் இல்லைங்க, உனக்கு நிகர் யாருமே கிடையாது.
அவர்
எனக்கு நிகர்
அதான் சட்டி போட்டுங்க,
நிக்கிறே.
இந்த உலகத்தில் ஒருவர் கிடையாது.
ஆமா, நிக்கிறே கிடையாது.
நிக்கிறே கிடையாது. அதான் சட்டி போட்டுங்கிறாரு.
என்ன நிக்கிறதா?
அதான் சரி.
என்ன சட்டி போட்டு?
சந்தேகம், ஜட்டி போட்டு இருந்தாரு. எல்லா குழந்தையும் ஜட்டி போட்டா பேண்ட் போவான். இவன் பேண்ட் போட்டு ஜட்டி போட்டு.
அது குவாலிட்டி ஜென்டில்மேன், இது சுத்தமான மென்டல் மேன்.
யாரு மென்டல் மேன்?
நீ மென்டலா?
டேய், சட்டையை உள்ள போட்டா சாதா மேன், சட்டையை மேல போட்டா சூப்பர்மேன்.
ஆமா ஆமாவா? சாதாமன் மென்டல் மேன். என்னை எவாடியா உங்க அம்மா சிலுக்குடா.
யாரம்மா?
ஏய், என்ன எவாடிக்கிறேன்னா உங்க அம்மா பைபாஸ்.
அவங்க அம்மா பைபாஸ்ல அவங்க நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
யாரா யாரா வண்டி ஓட்டுற?
வண்டி ஓட்டினா வண்டிக்கிற ஆறு நான் தான் அமுக்கணும்.
யாருங்க?
ஆறுனே உங்க அம்மாவுக்கு ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா பாப்பா.
யாரா முகத்த?
யாருன்னா எதுனா அமுக்குங்க, நடுப்புற இருக்கிற கிரீஸ் அடிப்பேன்.
நடுப்புற அடிச்சு போடு. கிரீஸ் அடிக்கிற மாட்டாது.
இல்லைன்னா வண்டி ஓடாது.
ஆமா ஐயா.
என்னோட தாயாதி வம்சம் சூரபதமன், செஞ்ச மகன் தாரகன் பானுகோபன் எப்படிப்பட்ட தோயாத வம்சத்தை கருவர் தவறியார்.
சரி. ஏய் பாலகோபால் தேவர்கள்
தேவர்களை வதைக்க வேண்டாம், சிறை பிடிக்க வேண்டாம்.
வதைக்க வேண்டும். ஆமா,
சரி.
ஆகையால் என்னுடைய மனைவியாக தேடக்கூடிய வீரவழி அழைத்து விடைத்தாம.
ஆகையால் சந்திக்க வேண்டும்.
தாமரை பூவில் அமர்ந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே. சொல் தாமரை பூவில் அமர்ந்தவளே. அலைகடலில் உதித்த ஆதிலட்சுமி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமோ நீயே. அம்மா தாமரை பூவில் அமர்ந்தவளே அமர்ந்தவளே அமர்ந்தவளே.
சபையாருக்கு பணிவான வணக்கங்கள். பக்தாவிற்கேற்ற பதில் உண்டானால் இத்தரணியில் யார் எதிர்த்தாலும் சேர்ந்து வாழலாம் என்பது முன்னோர் வாக்கு. நானோ இந்த விந்திய மலையை ஈடு இல்லாமல் ஆட்சி புரிந்து வரும் என் நாவிற்கு துணையாளாக வீரவல்லி என்று பெயர் பெற்று சிறு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என் பிரியமான சேவகனை காணவில்லையே. சேவகா,
சின்ன பொண்ணு சித்துரா, கண்டவனோட சுத்துறா, சின்ன பொண்ணு சுத்துறா, கண்டவனோட சுத்துறா, கேட்க போனா மூஞ்சி மேல குத்துறா, இவ கேட்க போனா மூஞ்சி மேல குத்துறா. ஏ மாப்பிள்ளை, இந்த பொண்ணு சரியில்லை. ஏ மாப்பிள்ளை, இந்த பொண்ணு சரியில்லை. கண்டவனோட ஜோடி பொண்ணு சுத்துறா, நல்லா இருக்கிறா வாலி பொண்ணு கெடுக்கிறா கெடுக்கிறா கெடுக்கிறா.
ஏம்மா
ஏய், குஞ்சி கும்பிட்றம்மா.
பணிவா குனிந்து கும்பிடுகிறேன், வணங்குகிறேன் சொல்லு.
வாயில வரல. ஆ ஆகட்டும், வணங்குறேன்.
ஏய், என்ன பாட்டு இது?
ஆ லோடால பாடிச்சா.
என்னது?
சின்ன பொண்ணு சித்தரா கண்டவனோட சுத்துறா, கேக்க போனா மூஞ்சி மேல குத்துறான்.
கேட்கவே இல்லை இந்த பாட்டெல்லாம்.
அது லோடால பாடிங்க.
ரேடியோ வரலையா?
ஆ லெவுடியோ.
அடிப்பேன்.
ஆ ஆமா.
சரி, ஆங்கில வார்த்தை உனக்கு வரல. நம் தமிழ் மொழி, தாய்மொழி, வானொலி பெட்டி
ம் ஆகட்டும். வானொலி புட்டி
குடியேறா.
யாரா?
விலகு பாட்டு கிடையாது.
நான் என்னண்ணா, நீங்க தான் விலங்கு வைங்களா?
என்ன? ஏய், விலகுறது வேற விலங்கு.
என்ன ஓ அப்படியா?
ஆமா, அது போயிட்டேன்டா.
ஆகட்டும்.
எங்கடா பொண்ணான கணவர்?
ஐயோ,
எனக்கு பயமா இருக்குடா.
அது எப்படியா வாயால சொல்லுவேன்?
சொல்லிதான் திருன்னு சொல்லுடா.
ஏம்மா நல்ல மனுஷன் ஆச்சா அம்மா.
சொல்றா சொல்றா சொல்றா
அடி பாய், உன்னியாச்சும் ஏமலை அடிக்கிறா.
சொல்றா.
சரி வலிக்குது அம்மா, நல்ல மனுஷன் அம்மா. நாடகம் முடிச்சுட்டு வண்டியில போகும்போது பஸ்ல சீட்டு தான் உட்கார மாட்டானே. ஐயோ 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 ஐயோ.
ஏய், என் பொண்ணான கணவரா?
ஆமா அம்மா, அம்மா நல்ல மனுஷன் அம்மா.
அவர் உத்தமருடா.
அவனுக்கு எப்படிடா அவனுக்கு அம்மா வந்தா
ஏய், அப்பெல்லாம் பேசாத, பயமா
முட்டி முட்டி வந்து மாத்திரம் கண்ணு தண்ணி அம்மா.
எனக்கு வருதா?
ஆமா அம்மா.
எனக்கு வர போதுடா.
உனக்கு என்ன வரப்போதா?
என் வீட்டு.
சொல்லியா சொல்லியம்மா, பஸ்ல சீட்டு நல்லா பாய் மனுஷன் உக்காராம கம்பி பிடிச்சினே வருவானே. எதுக்கு?
எதுக்கு?
தூக்கம்ல பொம்பளைட்டு மேல இருந்து அடி வாங்காயம்மா.
எல்லாம் உண்மை நடிக்க போறடா படுபாவி.
உண்மைதாம்மா சொல்றேன்.
ஏய், எனக்கு அழகா வருதுடா.
அது கூட பரவாயில்லையம்மா, பாண்டிச்சேரி பக்கம் நாடுன்னு சொல்லிட்டா போதும் என் மகராசா. ஐயோ ஐயோ ஐயோ,
ஏ ராஜா, என்னடா ஆச்சு? சொல்றா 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 சொல்றா.
ஐயோ முண்டா, அவன் தொடையில அடிச்சுட்டு நான் ஏன் சொல்ல சின்ன உடம்பு தாங்குமா இல்லையா?
அழகா வருதுடா.
அம்மா பாண்டிச்சேரி பக்கம் நாடு சொல்லிட்டா போதுமா என் மகராசா. 4 மணிக்கு வர அப்படி வேணா 2 மணிக்கே வந்து உட்காந்து வர சேத்பட்டுல
எதுக்குடா?
அன்னைக்கு அம்மா பாண்டிச்சேரி பக்கம் நாடு சொல்லிட்டா போதுமே, சீக்கிரம் வந்து உட்காந்து நாடகம் முடிச்சுட்டு வரும்போது காலைல சும்மா வரமாட்டாங்கம்மா.
காரணம் இருக்கா?
நல்ல மனுஷன் நல்லா வருமா.
ஐயோ சொல்றா.
அவன் பேக்கில் இருக்கிற துணிலாம் எடுத்து என் பேக்கில் வச்சிருவானே.
எதுக்குடா சொல்றியா?
நல்லா தாம்மா இருப்பாரு, உடம்பு நல்லா தாம்மா இருக்குது. கண்ணாடி பாட்டில் வாங்கினா கல கல கலன்னு சத்தம் வரும் சொல்லிப்புட்டு பிளாஸ்டிக் பாட்டில வாங்கி அடிக்க தோண பேக்ல
பாட்டிலா? என்ன பாட்டில?
இந்த பாட்டில் தாம்மா.
அதே வாங்குற வீட்டுக்காரர் வேற வேலையே இல்லையா?
பேக் நிறையா தான் இருக்கும். நான் வந்த புதுசுல
ஐயா சாமிதான்.
ஐயா சாமி தான் எனக்கு ஆதரவு.
சொல்றா சொல்றா சொல்றா.
வந்த புதுசுல நான் வாசல்ல பேனு போட்டேன்.
பேசுறது வேலை செய்யலாமா?
அதான் புதுசு தெரியாம உக்காந்துட்டேன் அம்மா. அத துவரம் பருப்புன்னு உன் வீட்டுக்காரியா தொட்டு தொட்டு
அவருக்கு வேற வேலை இல்லையா? கண்ணா தெரியல அவருக்கு.
துவரம் பருப்பு தான் சாப்பிட்டாரு.
சொல்றா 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 சொல்றா.
நல்ல அது சாவிச்சு போடுவோம். இப்படி அடிக்க நீ அடிச்சுக்கிறியாம்மா?
பதட்டமா இருக்குடா.
என்ன பண்றது? அது முடிச்சுட்டு வந்தேம்மா. அருமலை எல்லா வேலையும் பார்த்துருந்தமே. நகர் வர வரலாம் குதிரையில நானும் கூட ஏறி உட்காந்தேம்மா. வந்தீங்கன்னா இருந்தோம். எவ்வளோ பெரிய பள்ளம். ஐயோ
ராஜி, ஐயோ ராஜி, ஐயோ
காலை வச்சு புள்ளான்னு பாரு அம்மா. வயல பெரிய பள்ளையாம்மா.
எனக்கு என்னாச்சு?
அந்த குதிரை ஒரே தாண்ட தாண்டிச்சு. ஐயோ பள்ளத்துல வீட்டுக்கு
ஐயோ என் ராஜா என்ன ஆச்சு? என் மகன் சொல்றான். ஐயோ உடச்சு விடுவேன்.
அம்மா எப்படி புரியோ வீட்டுக்கு ஏன் ஏமா வரலையோ?
சொல்றா. என்னடா ஆச்சு?
அம்மா
எனக்கு இருந்து ஒரே வீட்டுக்காரர் படுவாய் சொல்றா.
மத்தனா 50 வீட்டுக்கார வச்சுக்கிறாங்க. ஏம்மா அந்த குதிரை பழத்தை ஒரே தாண்ட தாண்டிச்சு போயிடா.
ஐயோ
இரு இரு இரு. ஐயோ
ஐயோ சொல்றா.
குதிரை அக்கறை போகணும், வீட்டுக்கார ரொம்ப கூட சொல்லிட்டாரு.
ஆனா அவங்க வீட்டுக்காரர் போவாங்க ஆட்டத்துல, அவங்க தான் அம்மா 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 வச்சுவாங்க.
என் மேல கை வச்சு பேசுற.
வாய் முட்டை எத்தோ. வீட்டுக்காரன் வந்துடுமா?
நேரம் ஆகுதுடா.
ஆடு புறப்படுங்க.
வாடா வாடா வாடா. ஐயா
நீங்க சொன்ன போல நம்ம உங்க பொண்டாட்டி போய் வந்துட்டேன்.
யாரு யாரு கொண்டாட்டா? யார் யார் போட்டு?
நானா தப்பா சொன்னேன்?
ஏய், அது என்ன பொது சொத்தாது?
என்ன யார் பத்தியா? யார் பத்தி? நம்ம பத்தி.
வாராது வாராது. அவன் கட்ட சொத்தியா
நான் இல்ல சொன்ன தண்ணி அடிக்கல, செஞ்சு அடிக்கலாமா?
ரத்தம் அவனுக்கு கீழே கட்சி.
யார் பத்தங்க நம்ம பத்தகம், யார் கம்பெனி நம்ம கம்பெனி, யார் வண்டி நம்ம வண்டி, யார் பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி.
ஏய், ஆமா, நம்ம எல்லாமே நாம் சொல்லலாம். கட்டிய மனைவி மட்டும் தனி உரிமை.
பட்டா வந்து பயிர் எடுத்து பயிர் எலி வெட்டும் போது பயிரை நீக்கிட்டு லைன் நான் தான் வைப்பேன்.
நீ வைப்ப லைன்ல மாட்டி செத்தனா என்ன பண்ணுவ?
லைன் நான் தான் வைக்கிறது. நான் தான் நான் எப்படி சாப்பிட முடியும்?
ஏய்,
அம்மா வந்துக்கினே இருக்கிறாங்க.
அழைத்தோடா.
அம்மா.